நீதிமொழிகள் 9:11. என்னாலே உன் நாட்கள் பெருகும், உன் ஆயுசின் வருஷங்கள் விருத்தியாகும். பிரியமான தேவச்சனமே, கர்த்தரால் மாத்திரமே நமக்கு ஆயுஷ் நாட்களை கொடுக்க முடியும். எப்படி என்றால், எசேக்கியா ராஜா அவர் வியாதிப்பட்டு படுத்திருக்கிற வேலையில அவர் எந்த டாக்டரையும் பார்க்கல, எந்த மருத்துவரையும் பார்க்கல, யாரிடமும் போகல. ஆண்டவரை நோக்கி பார்த்தார். ஆண்டவரே, உம்மாலே இது ஆகும், எனக்கு நீங்க உதவி செய்யுங்க என்று கேட்கும் பொழுது கர்த்தர் அந்த ஆயுஷ் நாட்களை கூட்டி கொடுத்தார். இதை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தெய்வ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு வியாதி, ஏதோ ஒரு நோயில நீங்கள் பாதிக்கப்பட்டு மரண படுக்கையில நீங்க இருக்கலாம். இல்ல அந்த வியாதி நிமித்தம் உங்களுடைய வாழ்க்கையில அநேக கசப்புகள், வேதனையோடு நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனா உங்களுக்கு ஒரு மருத்துவர் இயேசு கிறிஸ்து உங்களை ரட்சிக்கிறவராயிருக்கிறார். விசுவாசத்தோடு ஆண்டவருடைய சமூகத்துல, ஆண்டவரே, ரட்சகரே, இயேசுவே, நான் உங்களை நம்புறப்பா. எசேக்கியா ராஜாக்கு நாட்களை கூட்டி கொடுத்தீங்க, வியாதியை சுகம் அடைஞ்சிங்க, உங்களால எனக்கு ஆயுஷ் நாட்கள் கூட்டி கொடுக்க முடியும். என் குடும்பத்துல என்னுடைய பிள்ளைகளுக்கு, என் குடும்பத்தார் சார்ந்திருக்கிறவர்களுக்கு ஒரு வியாதியில இருக்காங்க, நீங்க ஆயுஷ் நாட்களை கொடுங்க ஏசப்பா. கேட்கும் பொழுது கர்த்தர் நிச்சயமாகவே உங்களுக்கு நல்ல பலனை ஏசப்பா கொடுக்க வல்லவராயிருக்கிறார். விசுவாசிங்க, எசேக்கியா ராஜாக்கு இருந்த தேவன் தான் நமக்கும் தேவனா இருக்கிறாரு. உங்களை பார்த்து இந்த நிமிஷம் ஆண்டவர் சொல்றார், மகனே, மகளே, உனக்கு நான் ஆயுஷ் நாட்களை கூட்டி கொடுப்பேன், விசுவாசி. ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார், விசுவாசிங்க. நாம் செபிக்கலாம். பரலோக பிதாவே, அருமையான இந்த நல்ல வேலைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, நீங்க உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆயுஷ் நாட்கள் பெருகி கொடுக்க முடியும் ஆண்டவரே. உங்கள் நாள் மாத்திரமே ஆகும் ஆண்டவரே ராஜா. இசப்பா, இதோ எசேக்கியா ராஜா உம்மை நோக்கி பார்த்தது நிமித்தமாய் 15 வருடத்தை மீண்டும் நீங்கள் கூட்டி கொடுத்து ஆசீர்வதித்த தேவன் இப்பொழுது மரண படுக்கையில படுத்துக் கொண்டிருக்கிற, வேதியினால் அவஸ்தைப்படுத்திக் கொண்டிருக்கிற, நாட்கள் முடிந்து போகுது என்று நினைவில வாழ்ந்து கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகள் இந்த வேளையில அப்பா விசுவாசத்தோடு இதை பார்த்து கேட்டு மேல் விசுவாசம் வைக்கும் பொழுது அந்த வியாதியிலிருந்து விடுதலை கொடுத்து ஆயுஸ் நாட்களை கூட்டி கொடுத்து பலப்படுத்தி ஆசீர்வதிப்பீராக ராஜா. எந்த மூலையில எந்த வியாதினால படுத்து இருந்தாலும், எந்த கவலையோடு படுத்திருந்தாலும், என் வாழ்க்கை முடிந்து போனது என்று நினைத்து கொண்டிருந்தாலும், இந்த நிமிஷம் இந்த நொடி இதை பார்த்து கேட்டிருக்கிற விசுவாசிக்கிற தேவ பிள்ளைகளுக்கு இப்பொழுதே ஒரு ரட்சிப்பு உண்டாவதாக ராஜா. நீங்க ரட்சித்து ஆசீர்வதித்து பலப்படுத்துங்கப்பா. வியாதியிலிருந்து சுகம் கொடுங்க, ஆயுஷ் நாட்களை கூட்டி கொடுங்க கர்த்தாவே. நீங்க கூட்டி கொடுத்து ஆசீர்வதித்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், ஆயுஷ் நாட்களை கூட்டி கொடுப்பார். விசுவாசிங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.